ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. மாதம் 1 லட்சம் சம்பாதிக்க முடியுமா? முட்டை உற்பத்தியில் மாதம் 40,000 ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பல வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையா இல்லையா என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 3 மாத காலமாக சோனாலி கோழி வளர்ப்பில் மாதம் லட்சங்களில் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி விளம்பரங்கள், அப்படின்ற மாதிரி வீடியோக்கள் நிறையா வருது. மாதம் 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் வரை முட்டை உற்பத்தியில் உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விளம்பரமும் வீடியோவும் வருது. இதெல்லாம் சாத்திய கூறா? காலம் காலமாக பாரம்பரியமாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் இது போன்ற ஆசையை தூண்டக்கூடிய வீடியோக்களில் போய் எந்த நண்பர்களும் மாட்டுவது கிடையாது. அவங்க இயற்கையான முறையில் பெருவிடை கோழி வளர்ப்பார்கள் அல்லது சிறுவிடை கோழி வளர்த்து தன்னுடைய வீட்டு தேவையையும் பூர்த்தி செஞ்சுக்கிருவாங்க, அந்த இனம் அழியாமையும் பாதுகாத்துக்கிருவாங்க. ஆனால் புதிதாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் கையில் ஒரு 5000 இருக்கும், இல்லை 10,000 இருக்கும், இல்லாட்டா ஒரு கையில் ஒரு 30,000 வச்சுருப்பாங்க. இதை ஏதாவது ஒரு பிஸ்னஸில் போட்டு பெரிய லெவலில் நம்ம சக்ஸஸ் அடையணும்னு ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களை டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரி விளம்பரங்கள் வருது. அந்த மாதிரி ஆட்களை பயன்படுத்தி மாதம் அவர்கள் லட்சத்தில் புரளுகிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாங்கி வளர்க்குற நீங்கள் லட்சங்களில் சம்பாதிக்க முடியாது, அதை விற்கிறாங்க பாருங்க, அவங்க லட்சங்களில் சம்பாதிப்பாங்க. இதுதான் இதனுடைய உண்மைத்தன்மை. சோனாலி நாட்டுக்கோழி வளர்ப்பில் லட்சங்களில் சம்பாதிக்க முடியுமா, முட்டை உற்பத்தியில் லட்சங்களில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். 3 வருடத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு புதிய இனக்கோழிகளை இந்த மார்க்கெட்டில் வந்து சந்தைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய ஆசைகளை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். இந்த கோழி வருடத்திற்கு 250 முட்டை போடும், 300 முட்டை போடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை காட்டி நம்ம கையில் இருக்க காசை கரைக்க பார்ப்பாங்க. இதுதான் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிலவரம். இதைத்தான் இப்போ வந்து சோனாலி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி வந்து இரண்டு வருடத்திற்கு முன்னாடி கைராளி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இது மாதிரி வருடங்களை நம்ம எடுத்து எடுத்து பார்க்கும்போது கைராளியில் ஆரம்பிச்சு கிராமப்பிரியா, கிராமஸ்ரீ, அப்புறம் P360, இது மாதிரி பல கலப்பின கோழிகளை மார்க்கெட்டில் சந்தைப்படுத்தினாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. புதிதாக ஆசைப்பட்டு ஒரு துறையில் முன்னேறி வரணும் அப்படின்ட்டு வரக்கூடியவங்களை நசுக்கிறீங்க. ஒரு இனக்கோழிகளை கொடுத்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு, ஏன்னா பல லாஸ் அதில் வரும், அந்த கோழி வளர்க்கக்கூடிய ஆர்வமே அவங்களுக்கு போயிடும். ஒன்று. இரண்டாவது வந்து என்னவென்றால், இப்போ வந்து ஒரு கோழியை நீங்கள் சந்தைப்படுத்தி விட்டு போயிட்டீங்கனாலும் அந்த கோழி யார்கிட்டயாவது இருந்து கை மாறும் பொழுது அவங்க வீட்டில் ஒரிஜினலாக ஒரு சிறுவிடை கோழி வச்சுருப்பாங்க. அதோட இந்த கிராஸ் ஆன கோழிகளோ சோனாலி கோழியோ இல்லை கைராளி கோழியோ ஏதோ அவருடைய சேவல் வந்து மேட்டாகும்போது ஒரிஜினாலிட்டி பாதிக்கப்படுது. இந்த மாதிரி பல வகையான சிக்கல்களும் இருக்குது. சரி, பெரிய லெவலில் நம்மால் ஏன் சம்பாதிக்க முடியாது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பேசுகிறோம். இந்த சோனாலி கோழி வருடத்துக்கு 230 முட்டையிலிருந்து 240 முட்டை வரை வைக்கும். அப்போ நீங்கள் கேட்பீங்க, இது நல்ல விஷயம் தானே, நம்ம ஒரு முட்டையை 10 ரூபாய்க்கு விற்றாலும் ஒரு கோழியில் இவ்வளோ கிடைக்குது, நம்ம ஒரு 50 கோழி இருந்தால் பெரிய நிறையா முட்டை கிடைக்குமே அப்படின்னு நம்ம நினச்சிங்கன்னா அதுதான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஏன்னா நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்கும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோனாலி கோழி சிறுவிடை கோழி போலவே உள்ளது. இந்த சோனாலி கோழி நீங்கள் நல்லா வீடியோ வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சோனாலி கோழி சிறுவிடை கோழி போலவே உள்ளது, இந்த சோனாலி கோழி சிறுவிடை முட்டை போலவே உள்ளது, போலதான் இருக்க ஒழிய ஒரிஜினல் இல்லை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு இந்த முட்டையை நீங்கள் போய் கொடுக்க போகும் பொழுது நீங்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி பொய் சொல்லித்தான் வியாபாரம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். இது வந்து சோனாலி ஒரு புது வகையான ரகம், வருஷத்துக்கு 250 முட்டை போடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மார்க்கெட்டில் தைரியமாக உங்களால் விற்பனை செய்ய முடியாது. நீங்கள் அதுலேயே முதல் தோல்வி அடைஞ்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு நாட்டுக்கோழி என்பது சராசரியாக 80 முட்டை, 90 முட்டை, அதிகபட்சமாக ஒரு 120 முட்டை தான். சுழற்சி முறையில் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடகாத்து குஞ்சை வெளியாக்கிட்டு திரும்ப அடுத்து மேட்டிங் ஆகி அதுக்கு அடுத்து முட்டை வைக்கும். அதில் உள்ள முட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான சத்தும் ஒரு ஆர்கானிக்கும் தினந்தோறும் முட்டை போடக்கூடிய இந்த முட்டை ரக கோழிகளுக்கு அந்த சத்து இருக்காது. இப்போ சிறுவிடை கோழியில் உள்ள புரோட்டீன் வந்து இப்போ நம்ம சோனாலி கோழியில் உள்ள முட்டையில் நம்ம வச்சு பார்த்தோம்னா இது 100% இருந்துச்சுன்னா இது ஒரு 10% தான் இருக்கும். அப்போ மக்களை நம்மளை நீங்களும் ஏமாந்துடுறீங்க, சோனாலி கோழியை வாங்கி நீங்களும் ஏமாந்துடுறீங்க, உங்களுடைய கஸ்டமரையும் நீங்கள் ஏமாத்துறீங்க. முட்டையை கொடுத்து இது நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு மருத்துவத்துக்காக வேண்டி அவங்க உங்கள்கிட்ட வாங்கியிருப்பாங்க. வெளியே ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை எங்கள் ஊரில் 30 ரூபா 25 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சோனாலி முட்டையை வெறும் 10 ரூபாய்க்கு கொடுப்பீங்க. அவங்க நம்பி அதை உங்கள்கிட்ட நம்பி வாங்குவாங்க. ஆனால் அது வந்து ஆர்கானிக்காக இருக்காது. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இதனுடைய கறி தூய சிறுவிடை கோழி போலவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தூய சிறுவிடை கோழி போலவே இருக்காது. தினந்தோறும் முட்டை போடுறதுனால அந்த கோழி கறியில் எந்த சத்துமே இருக்காது. அந்த கோழிக்கு வெறும் சக்கையை சாப்பிட்டதுக்கு சமந்தான். இந்த கோழியும் நீங்கள் விற்பனை செய்யும் பொழுது நீங்கள் சோனாலி கோழி தான் சொல்லி வித்தீங்கன்னா அந்த கோழி உயிரெடையை 230 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அதிகபட்சம் 250 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் தூய சிறுவிடை கோழியை நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சந்தைப்படுத்தும் பொழுது ஒரு கோழி ஒரு கிலோவுடைய விலை 550லேருந்து 650 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு தேனி மாவட்டம் சந்தை நிலவரப்படி. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ ஏமாறக்கூடியவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் வந்து நாட்டுக்கோழி வளர்க்க ஆர்வம் உள்ள நபர்கள் தூய இனங்களை தேர்வு செய்ய, உங்களுடைய காசுகளை கொண்டு போய் தேவையில்லாத ரகங்களில் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம் என்பதனுடைய விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. நம்ம ஏன் திரும்ப திரும்ப கைராளி வரும்பொழுது கூட இதே போன்று நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அது நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இதில் பல வகையான சிக்கல் இருக்குது. இந்த சொனாலி கோழியில் பல வகையான நோய் தாக்கங்கள் மிக சீக்கிரமாக வரும். ஆனால் உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது ஒன் டே சிக்கனுடைய விலை வந்து வெறும் 40 ரூபா 45 ரூபான்னு சொல்லி நம்மள்கிட்ட அந்த சிக்குகளை தள்ளி விட்டுருவாங்க. அப்போ நம்ம வளர்த்து ஆளாக்குகின்ற பொழுது முட்டைக்கு வருகின்ற பொழுதுதான் அதனுடைய சுயரூபம் தெரியும். கோழிகளுக்கு மத்தியில் கோழி கொத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனை வரும். தன்னுடைய முட்டையை தானே உடைத்து குடிக்கக்கூடிய பழக்கங்கள் வரும். ரெக்கைகளை கொத்தி கொத்தி பிரச்சனை ஏற்பட்டு ரெக்கையே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ ரெக்கை இல்லாத கோழி மார்க்கெட்டில் அந்த 230 ரூபாய்க்கு கூட நீங்கள் விற்க முடியாது. சளி பிரச்சனை அதிகமாக வரும், கொரைசா அதிகமாக வரும். ஏன்னா கொரைசாவை பார்த்த நாட்டுக்கோழி வளர்த்து சிறுவிடை வளர்க்கக்கூடிய நண்பர்கள் எங்களுக்கே கொரைசா நோய் வந்துச்சுன்னா அதனுடைய கண் வீங்கி இருந்துச்சுன்னா ஒரு கோழிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி டெய்லி அதுக்கு நம்ம மருந்து கொடுக்கறது, சொட்டு மருந்து விடுறது, இதுக்கே நம்மளால் ரொம்ப டயர்டாயிடுறோம். அந்த கொரைசா நோயை பார்த்தாவே நமக்கு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கின்ற பொழுது ஒரு கோழியிலிருந்து நீங்கள் ஒரு பண்ண முறையில் வைக்கும் பொழுது எல்லா கோழிக்கும் கொரைசா வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? ஏன்னா நீங்கள் ஒரு புதிய பண்ணையாளர்களாக இருக்கும் பொழுது இது போன்ற இனங்களை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா ஆரம்பத்திலேயே நீங்கள் பயந்துருவீங்க. நோய்கள் வர்றதை பார்த்தே நீங்கள் பயந்துருவீங்க. கோழி வளர்க்கக்கூடிய ஆர்வமே விட்டு போயிடும். அப்போ நீங்கள் கோழி வளர்க்குறதுல ஆர்வம் இருக்க வேண்டும் என்றால் தூய இனங்களை தேர்வு செஞ்சு நீங்கள் வளங்க, அதுதான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். எங்களுடைய நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய எங்களுடைய அனுபவமான பேச்சு என்னவென்றால், ஒரு 4 பட்டக்கோழியும் ஒரு சேவலையும் வைத்து நீங்கள் ஆரம்பியுங்கள். ஆரம்பித்து அதனோட இருக்கக்கூடிய நோய் மேலாண்மை, ஃபீடு மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போங்க. டைரெக்டாக இது மாதிரி சொனாலி கோழி வந்து மார்க்கெட்டில் வந்திருக்கு, ஒரு கோழி குஞ்சுனுடைய விலை வந்து 45 ரூபான்னு சொல்லி அவசரப்பட்டு காசை போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா உங்கள் காசு திரும்ப உங்கள் கைக்கு வராது. மிகப்பெரிய சிக்கல்கள் இந்த சொனாலி கோழியில் இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து உள்ள நல்ல விஷயங்களை மட்டும்தான், உள்ளதையும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு வர்றோம். நீங்கள் வந்து ஏன்னா நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், எது 100% உண்மையான விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு வர்றோம். அதற்கு மேல் உங்களுடைய விருப்பம் நண்பர்களே, மிகவும் உங்களுடைய கவனமாக உங்களுடைய பணங்களை செலவு செய்யுங்கள். தூய இனங்களில் நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த கோழி உங்களுக்கு பணம் கொடுக்காட்டினாலும் என்னைக்காக இருந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 4 தூய சிறுவிடை கோழி வாங்கி விட்டீங்க, அதில் இருக்கக்கூடிய முட்டைகளே உங்கள் வீட்டுக்கு போதுமானது. ஒரு ஒரிஜினல் முட்டை உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்கள் சொனாலி கோழி முட்டையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சிறுவிடையோடைய முட்டையை சாப்பிட்ற அளவுக்கு சத்தும் குழந்தைகளுக்கு கிடைக்காது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தூய இனங்களில் வளர்ப்பதற்கு உண்டான ஆர்வத்தை செலுத்துங்க நண்பர்களே. பல லட்சங்களை உங்களால் சொனாலி கோழியில், கைராளி கோழிகளில் இது போன்ற அதிக முட்டை தரக்கூடிய இனங்களில் உங்களால் சம்பாதிக்க முடியாது. இது 100% உண்மை, உண்மை, உண்மை நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making.